நம்ம கௌதமுக்கு மட்டும் இப்போ மிகப்பெரிய ஆபத்து இல்லை, கார்த்திக்குக்கும் தான் வந்து இப்போ மிகப்பெரிய ஆபத்தாக இருந்துட்டு இருக்கு. அதாவது அஞ்சலி வந்து போயின்னா நம்ம கார்த்திக்கோட சொத்தை ஆட்டையை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து போயின்னா நம்ம கார்த்திக்கை கழட்டி விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி வச்சிருந்தா. அதே மாதிரி இப்போ இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி நம்ம கார்த்திக்கை கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து போயின்னா வச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து போயின்னா நம்ம கௌதமை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸே வந்து இங்கே நிற்குது. அதுவும் கௌதமை அரெஸ்ட்டும் வந்து போயின்னா பண்ணிடுறாங்க. ஏன்னா கார்த்திக்கை கௌதம் தான் கடத்திருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி போதுமான சாட்சியங்கள், ஆதாரங்கள் இது எல்லாத்தையுமே வச்சு அப்படி இருக்கும்போது நம்ம ஜானகிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அதே மாதிரி இப்போ ஜோசியரை கூப்பிட்டு விஷயத்தை வந்து இப்போ என்ன சொல்லி இப்போ நம்ம கௌதமுக்கும் கார்த்திக்கும் நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே இது வந்து இப்போ என்ன நல்ல நேரம் கிடையாது. இப்போ தான் வந்து இப்போ என்ன ரெண்டு பேருக்குமே கெட்ட நேரம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதனால் நீங்கள் உங்கள் புள்ளையை இழக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் கூட வரலாம். ஏன்னா உங்கள் புள்ளையை சுற்றி அவ்வளோ பெரிய சதி நடந்துட்டு இருக்கு. அது கௌதமாக இருந்தாலும் சரி, இல்லை கார்த்திக்காக இருந்தாலும் சரி, கார்த்திக்கோட உயிருக்கு முதல்ல ஆபத்து இருக்கு. கௌதம் வந்து போயினா ஜெயிலுக்கு போய் கண்டிப்பாக வந்து போயினா திரும்ப வந்துருவாரு, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் கார்த்திக்கோட உயிருக்கே இப்போ ஆபத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நம்ம ஜானகிக்கு சரியான அதிர்ச்சி, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சி.